அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லேண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தைந்து சென்ட் தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவிநாசி பைபாஸ் ரோடும் பழைய ஈரோடு மற்றும் சேலம் என்ஹெச் ரோடும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தாங்க இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான காலி இடங்கள், கட்டிடங்கள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நம்ம சேனல் கான்டாக்டை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ரவுண்டானால தாங்க அவிநாசியிலிருந்து வர எல்லா பஸ்ஸும் பைபாஸ் ரோடு ரீச் பண்ணுவாங்க. சேலம் ஈரோட்டில் இருந்து வர பஸ்ஸுகளும் இந்த வழியாக தான் அவிநாசிக்கு போகுங்க. கரெக்டாக இந்த ரவுண்டானா ரோடு பேஸ்லேயே இடம் அமைஞ்சிருக்குங்க. Annapoorna, Saravana Bhavan, Udupi Ruchi, A to B போன்ற ஹோட்டல்களுக்கும் ஏற்ற இடங்க இது. அவிநாசி புது பஸ் ஸ்டாண்ட் ரெண்டரை கிலோமீட்டர் மட்டும்தாங்க. TILE & GRANITES கடைகளுக்கும் மக்கள் பார்வை படும்படியான அனைத்து ஷோரூம் கடைகளுக்கும் ஏற்ற அருமையான இடங்க இது. நல்ல விளம்பரம் கிடைக்கிற மெயின் ஏரியாங்க இது.
அறுபது சென்ட்டுக்கு மேலே எவ்வளவு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஏழு கோடிங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள கான்டாக்ட் டீட்டெயிலை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.